ஹாய்ங்க, ஸ்வீட் கார்னை பற்றி நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வாங்கினோமா வேக வச்சு சாப்பிடுவோம், இல்லை அப்படின்னா ஏதாவது வேறு ரெசிபி செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஒரு விஷயத்தில் நம்ம டீயும் போட்டு குடிக்கலாம் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஸோ இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. அதோட தோல் எப்பவும் போல் பிச்சுட்டு இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா இந்த நூல் மாதிரி. ஸோ இதில் தான் நம்ம வந்து டீ போட போகிறோம். நம்ம வந்து இது வேஸ்ட்டுன்னு சொல்லி தான் தூக்கி போடுறோம். ஆனால் இதுலேயுமே நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வாங்க நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ இதை வந்துட்டு தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமும் போட்டுக்கலாம், இல்லை போட்டதுக்கப்புறம் கொதிக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஏன்னா நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க தானே போகிறோம். ஸோ போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா தான் இருக்குது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்குது. பட்டு வாரத்தில் ஒரு நாள் குடிக்கலாம், டெய்லியும் குடிக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் வெறும் சுடு தண்ணி மாதிரி தானே இருக்குது.